நான் ஒரு பள்ளிக்கூட ஆசிரியை, என் கணவர் ஒரு தனியார் நிறுவன தொழிலாளி. அவர் எனக்கு அத்தை மகனாக இருந்ததால் ஆசிரிய பட்டப்படிப்பு படித்திருந்த என்னை ITI மட்டுமே படித்திருந்த அவருக்கு மணம் செய்து வைத்தனர். வறுமையென்றோ வசதியென்றோ சொல்ல முடியாத நடுத்தரமென வாழ்வு. சில ஆண்டுகள் வரை சுமாராக ஓடியது. எல்லா குடும்பங்களிலும் எழும் சராசரி பிரச்சனைகள் போல எங்கள் இல்லத்திலும் எழும், மறையும். தொழிலகத்தில் கடுமையாக உழைத்து திரும்பும் அவர் களைப்பு, சோர்வு காரணமாகவோ அவரின் ஆண்மைக் குறைபாடோ தெரியவில்லை. என்னை முழுமையாக திருப்திப்படுத்தாமலே இருந்தார். இதை எங்கு, யாரிடம் சொல்லி அழுவதென தெரியாமல் தவித்தேன். எங்களின் தவணை முறை உறவில் ஒரு பெண் குழந்தையும் பிறந்துவிட்டது. என் மகளுக்கு 4 வயது ஆகியும் பழைய போராட்டமே எங்களுக்கிடையே எழும். வேறு வழியின்றி அடங்கி விடுவேன். நான் வேறு பள்ளிக்கு மாற்றலாகி வந்தேன். புதிய பள்ளியில் ஆசிரியர் ஒருவரின் திறமை, தோற்றம் வித்தியாசமானவராக திகழ்ந்தது மட்டுமின்றி என்னை அறியாமலேயே எனக்குள் அவர் மீது ஈடுபாடு ஏற்பட்டது. எனவே நல்ல நண்பர்களாக பழகி மனப்போராட்டங்களை பகிர்ந்து கொண்டேன். என் கணவருக்கும் அறிமுகம் செய்து வைத்தேன். அவரும் என் கணவரும் நெருங்கிய நண்பர்களும் ஆயினர். 6 மாத காலம்தான் ஓடியது. ஒரு நாள் திடீரென சற்றும் எதிர்பாராத வகையில் தொலைபேசியில் என்னிடம் உல்லாசமாக இருக்க விரும்புவதாகவும் தவறாக நினைத்தால் மன்னித்து மறந்து விடுமாறு கேட்டதோடு, உன் எந்தவிதமான பதிலுக்கும் ஒரு வாரம் வரை காத்திருப்பேன் என்றார். மேலும் ஏதோ தோணுச்சு, கேட்டுட்டேன். சரியென்றால் இருக்கலாம், இல்லை என்றால் விஷயத்தை பெரிது பண்ணாமல் நம் பெயர் கெடாமல் நாகரிகமாக விலகிவிடலாம். நம் நட்பையும் இனி நிறுத்திக் கொள்ளலாம். ஏனெனில் வரக்கூடாத சிந்தனை வந்துவிட்ட பிறகு அந்த சிந்தனை மீண்டும் வந்து வந்து நம்மை சங்கடப்படுத்தும் என்றார். அவர் விதித்த ஒரு வார கெடு முடிவதற்குள் ஒரு வழியாகிவிட்டேன். என்னதான் ஆகிறது பார்க்கலாம் என ஒன்றுமே சொல்லாமல் இருந்துவிட்டேன். ஒரு வாரத்திற்குப் பின் ஒரு நாள் இரவு 10 மணிக்கு எதிர்பாராமல் என் வீட்டுக்கு வந்துவிட்டார். என் கணவர் நைட் ஷிப்டுக்கு சென்றிருந்தார். நான் நைட்டியில் இருந்தேன். மகள் தூங்கிவிட்டாள். இந்த சிந்தனை உனக்கு ஏன் வந்தது எனக் கேட்க மாட்டாயா எனக் கேட்டார். நான் மௌனம் சாதித்தேன். உன் கணவர் உங்களிருவரின் செக்ஸ் குறைபாட்டை ஒரு நாள் என்னிடம் கூறி வருந்தினார்.
பிறகுதான் உங்களிருவரில் ஒருவருக்காவது ஆறுதலாக இருக்கலாமென உன்னிடம் கேட்டேன், தவறா என்றபடியே திடீரென கட்டிப்பிடித்து அழுத்தமாக முத்தமிட்டார். ஏற்கனவே பசியிலிருந்த நான் செயலிழந்து விட்டேன். கதவை அடைத்துவிட்டு வந்து என்னையும் அணைந்து விட்டார். என் கணவரில்லாத நாட்களிலெல்லாம் வாரம் ஓரிரு முறை இரவு பகல் என சந்தர்ப்பங்களிலெல்லாம் பயன்படுத்திக் கொண்டார். விளைவு, வயிற்றில் மீண்டும் ஒன்று வளர்ந்து பிறந்துவிட்டது. அச்சு அசல் மாறாமல் அப்படியே அவரையே உரித்து வைத்தது போல மீண்டும் பெண் குழந்தை பிறந்துவிட்டது. சில நாட்களுக்குப் பின் ஏதோ ஒரு ஒன்றுமில்லாத பிரச்சனையை பெரிதாக்கி என் கணவருடன் வாக்குவாதம் செய்து திட்டமிட்டு பகைமை உருவாக்கி பிரிந்துவிட்டார். என்னையும் கண்டு கொள்வதோ பேசுவதோ இல்லை. அவரின் மகளுக்கு 2 வயதாகிறது. பெண்ணாகப் பிறந்ததால் யாருக்கும் வேறுபாடு அதிகமாகத் தெரியவில்லை. ஆனால் குழந்தையின் ஒவ்வொரு அசைவும் அவரின் ஜாடையை எனக்கு அடையாளம் காட்டுகிறது. என் கணவர் பாவம் அப்பாவி. குழந்தை தனக்கு பிறந்தாகவே கருதி கொஞ்சி மகிழ்ச்சியில் திளைக்கிறார். எனக்குதான் என்றைக்கு குட்டு வெளிப்படுமோ என இதயம் படபடப்பு அடைகிறது. தூக்கம், நிம்மதி போச்சு, எதிலுமே நாட்டம் இல்லை. பைத்தியமே பிடித்துவிடும் போலிருக்கிறது. இனி நான் என்ன செய்ய வேண்டும்? தயவு செய்து ஒரு வழி சொல்லி என்னை காப்பாற்ற வேண்டுமென உங்களிடம் கெஞ்சிக் கேட்கிறேன். தற்கொலை எண்ணமும் அடிக்கடி மேலிடுகிறது. எனக்கு நல்ல வழி சொல்லுங்கள்.